போராட்டம் நடத்த அவசியம் இல்லை என்று நீதிபதி தெரிவித்திருக்கின்றனர். பொது அமைதி, மத நல்லிணக்கத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக இந்த போராட்டம் அமையும் என்று THIRUPARANKUNDRAM விவகாரத்தில் வேல் யாத்திரைக்கு அனுமதி கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது THIRUPARANKUNDRAM விவகாரம் தொடர்பாக போராட்டம் நடத்த அவசியமில்லை என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். THIRUPARANKUNDRAM மலையை பாதுகாக்க வலியுறுத்தி பிப்ரவரி 18ஆம் தேதி சென்னையில் கந்தகோட்டம் வரை வேல் யாத்திரை நடத்த அனுமதி கோரி பாரத் இந்து முன்னணி அமைப்பு தரப்பில் தாக்கல் செய்த வழக்கை தள்ளுபடி செய்த நீதிபதி இளந்திரையன், இந்திய அரசியல் சட்டம் வழங்கியுள்ள கருத்து சுதந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த போராட்டக்காரர்கள் நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாட்டிற்கு ஊறு விளைவிக்கும் வகையில் தவறாக பயன்படுத்த முடியாது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மதுரையில் நடந்த போராட்டத்தின் போது கலவரத்தை தூண்டும் வகையில் செயல்பட்டதற்காக 2 வழக்குகள் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருந்தன. அவர்கள் இரு பிரிவினரிடையே விரோதத்தை ஏற்படுத்தி மத நல்லிணக்கத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தி பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்ததாக குற்றம் சாட்டப்பட்டது அந்த உத்தரவில் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக THIRUPARANKUNDRAM மலையில் நடந்த சம்பவம் தொடர்பாக அனைத்து மதத்தினருக்கு இடையிலான பிரச்சனைக்கு வருவாய் கோட்டாட்சியர் முன்பாக பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வும் காணப்பட்டது. இது தொடர்பான தீர்மானத்தை மதுரை ஆட்சியருக்கும் ஏற்றுக்கொண்டு அனுப்பி வைக்கப்பட்டது. அதனால் THIRUPARANKUNDRAM மலையில் நடந்த சம்பவத்தை கண்டித்து போராட்டம் நடத்த எந்த அவசியமும் இல்லை என்றும், அப்படி போராட்டம் நடத்தினால் அது மற்ற மதத்தினரை மீண்டும் தூண்ட செய்து பொது அமைதிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் எனவும் நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். THIRUPARANKUNDRAM மலையில் இதுவரை இந்து, முஸ்லீம் மற்றும் ஜெயின் மக்கள் அமைதியாக வசித்து வருகின்றனர். ஒற்றுமையில் வேற்றுமைதான் நம் நாட்டின் பலம் என்றும், அதனால் அனைத்து மதம் மற்றும் சமூகங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை அரசு பேண வேண்டும் எனவும், மத நம்பிக்கைகளும் உணர்வுகளும் எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாப்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும் எனவும், அமைதி மற்றும் மத நல்லிணக்கம் பாதிக்கும் வகையில் எவரையும் செயல்பட அனுமதிக்க கூடாது என்றும், இந்த வேல் யாத்திரைக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று கூறி இந்த மனுவையும் தள்ளுபடி செய்த நீதிபதி கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்த எந்த தடையும் இல்லை என்றும் தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.